ரொம்ப பிளசன்ட் ஃபீலிங் உள்ள வந்துச்சு. உங்க ஹார்ட்ல கை வச்சுட்டு கண்ணை மூடி ஆஹ் என்னை நான் நேசிக்கிறேன், I love my self அப்படின்னு ஒரு த்ரீ டைம்ஸ் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம வாழ்க்கை, இந்த புக்கு வந்து you can heal your life அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சோ இங்க ஹீலிங் பண்றது யாரு? நமக்கு நாம தான். சோ அந்த நேரத்துல நம்ம வந்து கரெக்டா தானே இருந்தோம். பட் ஆனா ஏன் வந்து இப்போ தேவையில்லாத நம்பிக்கைகள், தேவையில்லாத உணர்வுகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள நம்ம ஏன் சேர்த்து வைக்கிறோம்? ஒருத்தருக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் தராங்க, நமக்கு தரல அப்படின்னும் போது அந்த நபர் மேல நம்ம டெய்லி அவங்கள பார்த்து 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 அந்த ஒரு ஹேட்ரட் அப்படின்றது ஆழமா பதிவாகுது. சோ இதுதான் டிசீஸோட ப்ராசஸ். நமக்குள்ள நடக்கிறது நமக்கு தெரியல, பட் ஆனா ஒவ்வொரு டிசீஸ்க்கும் காரணம் ஒவ்வொரு ஸ்டோரேஜ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மென்டல் ஹவுஸ் கிளீனிங் அப்படின்றது PMC நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் இந்த புத்தகம் வந்து இங்க வந்து சொல்றேன் அப்படின்னும் போது ஆஹ் உங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ இல்லையோ, அதை விட எனக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிளசன்ட் ஃபீலிங் உள்ள வந்துச்சு. உங்க ஹார்ட்ல கை வச்சுட்டு கண்ணை மூடி ஆஹ் என்னை நான் நேசிக்கிறேன், I love my self அப்படின்னு ஒரு த்ரீ டைம்ஸ் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான ஃபீலிங். நம்ம எல்லாரையும் நேசிக்கிறோம், குழந்தைங்களை நேசிக்கிறோம், ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, பேரண்ட்ஸ் எல்லாரையுமே நேசிக்கிறோம். ஆனா நம்மளை நாம நேசிக்கிறது நம்ம எப்பவும் மறந்து அது தெரியவே தெரியாது நமக்கு. இப்போ நான் என்ன நான் விரும்புறேனோ அப்ப வந்து எல்லாரையுமே நான் என்னால விரும்ப முடியுது. நம்ம பாக்குற இந்த book you can heal your life அப்படின்ற புக்கு லூயிஸ் எல்ஹே. ஃபர்ஸ்ட் தன்னைத்தான் நேசிப்பது, தன்னைத்தான் விரும்புவது, இதுதான் ஒரு வேத மந்திரம் அப்படின்னு கூட அவங்க சொல்றாங்க. சோ இதே மாதிரி நம்மளும் நம்மள நாம நேசிக்கணும். அண்ட் வந்து அவங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மிரர் ஒர்க் பத்தி சொல்றாங்க. சோ மிரர் ஒர்க்னா கண்ணாடியில நம்மள நாம பாத்துக்கிட்டு I love you அப்படின்னு வந்து சொல்லணுமா. அவங்கள அவங்களே பார்த்து அந்த I love யூன்னு சொல்றதுக்கே அவங்களுக்கு முடியவே இல்லையா. ஏன்னா எப்பவுமே அவங்கள அவங்க நேசிச்சதே இல்லை. சோ அவங்களுக்கு தன்னைத்தான் பார்த்துக்கிட்டு அந்த I love you, நான் என்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க சொன்னாங்களாம். இதே விஷயத்த நிறைய பேர்கிட்ட அவங்க பார்த்திருக்காங்க. ஸோ செல்ஃப் லவ் அப்படின்றது எல்லார்கிட்டயுமே குறைபாடா இருக்கு அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் உங்களோட பிரச்சனை என்ன, சோ அந்த பிரச்சனை தெரிஞ்சா அந்த பிரச்சனைக்கு ஏத்த விஷயங்கள் பண்ணி நம்ம கிளியர் பண்ணிக்கணும். சோ அதே மாதிரி இப்போ நம்ம வாழ்க்கை, இந்த புக்கு வந்து you can heal your life அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சோ இங்க ஹீலிங் பண்றது யாரு? நமக்கு நாம தான். இப்போ நீங்க ஒரு டாக்டரா இருந்து உங்க லைஃப நீங்க ஹீல் பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க கேட்டுக்கணும், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது நீங்க யோசிக்கணும். உடலை பத்தி சொல்றாங்க. சோ நிறைய பேரு நான் வந்து கருப்பா இருக்கேன், என் உடல் வந்து சரியா இல்லை, அது வந்து எப்பவுமே வந்து ஏதோ ஒரு நோயால இருக்கு, தவிக்குது, பாதிப்பா இருக்கு, ஒரு பிபி இருக்கு, ஒரு சுகர் இருக்கு, இப்படி உடல்ல இருக்கிற ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு கிட்டுங்கன்னா ஒவ்வொரு நொடியும் உங்களை நீங்க செக் பண்ணிக்கிறீங்க. நான் என்ன தரேன்? எனக்கு அன்பு வேணும்னா நான் அன்பை கொடுக்கணும், எனக்கு பணம் வேணும்னா நான் பணத்தை கொடுக்கணும், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னா நான் எல்லாரோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும், நான் வந்து ஒரு தாயா இருக்கணும் அப்படின்னா எனக்கு தாயா இருக்க பிடிக்குதுன்னா எல்லார்கிட்டயும் அந்த அம்மா அப்படின்ற அந்த அன்பை வந்து கொடுக்கணும். இந்த நேச்சர் லா புரிஞ்சிருச்சா புரிஞ்சுட்டா லைஃப் ரொம்ப சிம்பிள். இப்போ நம்மள நாம நேசிக்கிறோம் சரி, அதே இடத்துல நம்மள நாம ஆஹ் மதிக்கணும், கௌரவத்தை கொடுக்கணும். என்னோட உடலுக்குரிய விஷயங்கள் செய்யணும், மனசுக்குரிய விஷயங்கள் செய்யணும், ஆன்மாக்குரிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே நான் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சோ இப்ப நான் அது கொடுக்கல அப்படின்னும் போதுதான் எனக்கு பிரச்சனைகள். இதுவும் நேச்சர் லா தான். சோ அன்பு அப்படின்றது என்னன்னா, நம்மள நாம ஆனந்தமா ஒரு நிலையா நிக்க வைக்கிற ஆஹ் விஷயம்தான் அன்பு. என்னை ரொம்ப அழகா காட்டுவதும் அந்த அன்பு தான். அப்படின்னா நம்ம அன்போட இருக்கும்போது ரொம்ப அழகா ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுவே ஒரு வெறுப்பு கோபத்தோட இருக்கும்போது யா யார் கூட எப்படி இருப்பாங்க, அவங்க முக பாவனைகளே மாறும், அவங்க ஒரு ரியாக்ஷன், அவங்க ஸ்ட்ரக்சர், அவங்களோட பிஹேவியர் எல்லாமே வந்து நம்மளால பார்க்கவே முடியாது. இல்ல ஒருத்தர் கோபமா இருந்தா நம்ம பார்க்கவும் முடியாது. சோ அந்த அழகை தரதும் நமக்கு அன்புதான். இந்த விஸ்வத்துல மிக சிறந்த ஹையர் எனர்ஜி அன்பு. ஒரு கிளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆஹ் பலவிதமான பயங்கள் ஏதேதோ இருக்கு. சோ இவங்க வந்து சொன்ன இந்த எக்ஸசைஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்லி அதை பண்ண வச்சு அவங்கக்கிட்ட கைடன்ஸ் கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்பெக்ஸ் போடுறாங்க. அவங்க ஆஹ் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி அவங்க ஆஹ் இந்த லெசன்ஸ் எல்லாமே அவங்க ட்ரை பண்ணது, அதுக்கப்புறமா தன்னைத்தான் நேசிக்கிறது, இது எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ண அப்புறமா ஆஹ் அடுத்த நாள் அவங்க கண்முழிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு பார்வை ரொம்ப கிளியரா இருக்கா. அவங்க கான்டாக்ட் லென்ஸ் வைக்கணும்னாலும் இது தேவையில்லைன்னு பார்க்கும்போது அவன் நல்லா ஸ்பெக்ஸ் இல்லாம கிளியரா வந்து பார்க்க முடியுதான். அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து தன்னைத்தான் நம்பல, ஐயோ எனக்கு எப்படி இப்படி நல்லா ஆச்சு, என்னோட விஷன் என்னோட பார்வை எப்படி நல்லா ஆச்சுன்னு அவங்க நம்பாம இது எனக்கு நம்ப முடியல நம்ப முடியல அப்படின்னு நினைச்சதுல திரும்ப அடுத்த நாள் சேம் ப்ராப்ளம் வந்துருச்சாம். சோ இங்க நம்பிக்கை. அதே மாதிரி டாம் அப்படின்றவங்க ரொம்ப அழகான ஆர்டிஸ்ட். அவங்களுக்கு ஆஹ் நல்ல கஸ்டமர்ஸ், நல்ல பணம் கொடுக்குற கஸ்டமர்ஸ், எத்தனை வேணா அவங்க ஆர்ட்டுக்கு பணம் கொடுக்குற கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. டாம் அப்படி அப்படின்றவர் எனக்கு வந்து பணமே பத்தல, அவரால ஆஹ் பெரிய பெரிய கஸ்டமர்ஸ் கையில வச்சுக்கிட்டாலும் பணம் சம்பாதிக்க முடியல. ஏன்னா இவரோட எண்ணம் அங்க சரியா இல்லை. சோ இங்க ஆஹ் மிஸ்டேக் யாரோடது? அவரோடது. சோ அவரோட தேவையில்லாத அந்த எண்ணங்கள் அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பணம் வந்து பிரச்சனையே கிடையாது. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து நம்மளை நாம செல்ஃப் செக் பண்ணிக்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும். அடுத்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத நம்பிக்கைகள் நமக்கு நம்ம வாழ்க்கையில வந்து இருக்கு. சோ இந்த தேவையில்லாத நம்பிக்கைகள் எங்க இருந்து வந்திருக்கு? என்னோட வாழ்க்கை சரியா இல்லை, என்னோட லைஃப் சரியா இல்லை, எனக்கு யாரும் அன்பு செலுத்தல, ஆஹ் நான் வந்து கரெக்டா இல்லை, எனக்கு எல்லாமே தப்பா நடக்குது. சோ இந்த மாதிரி ஏதேதோ தேவையில்லாத நம்பிக்கைகள் தான் அதுக்கு மேட்சான அனுபவங்கள் தான் உங்களுக்கு வருது. நம்ம எல்லாருமே குழந்தையா இருக்கும்போது தூய்மையா இருந்திருக்கோம். அன்பு அப்படின்றது நிரந் நல்லா நிரம்பி இருந்தது நமக்குள்ள. சோ அந்த நேரத்துல நம்ம வந்து கரெக்டா தானே இருந்தோம். பட் ஆனா ஏன் வந்து இப்போ தேவையில்லாத நம்பிக்கைகள், தேவையில்லாத உணர்வுகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ள நம்ம ஏன் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா ஆஹ் சம் இன்சிடென்ட்ஸ் நம்ம வந்து பேரண்ட்ஸ் மூலியமாகவோ நம்ம சுத்தி இருக்கிறவங்க மூலியமாகவோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் நமக்குள்ள வருது. ஸோ இங்க இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து அழகா சொல்றாங்க. ஆஹ் பிளான்ட்ஸ் பிளான்ட்ஸ்ல ஆஹ் ஒவ்வொரு பிளான்ட்டும் பூ பூக்கும் போது அது பிளான்டா குட்டியா ஆஹ் இவ்வளோ குட்டி பிளான்ட்ல இருந்து வளர்ந்து பெருசாகி அது மொட்டு விட்டு அது மலர்ந்து அது உதிர்ந்து எல்லாமே ஆகிற வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நீங்க வந்து அந்த அந்த செடியை பார்க்கும்போது அழகு அப்படியே தான் இருக்கும். எப்பவுமே அது அழகா இல்லாம இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு பிளான்ட்டை பார்த்தாலும் அவ்வளோ அழகா இருக்கும். சோ அதே மாதிரி நம்ம லைஃப் கூட ஈச் அண்ட் எவ்ரி டைம் அப்படின்னா ஆஹ் குழந்தை பருவத்துல ஆகட்டும், நம்ம இளம் பருவத்திலே ஆகட்டும், முதிய பருவத்தில ஆகட்டும், எந்த பருவத்திலே ஆனாலும் நம்ம வாழ்க்கை கூட அழகானதுதான். ஆனா நம்ம வந்து ஆஹ் தேவையில்லாதது அங்க ஆட் பண்ணும்போதுதான் நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வருது. இங்க நம்ம என்ன செய்யணும் இதுக்கு அப்படின்னா மென்டல் ஹவுஸ் கிளீனிங் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இப்போ ஒரு நம்ம வீட்டுல ஒரு ஒரு அறைய வந்து நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னும் போது அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே நம்ம வெளியே கொண்டு வரோம். திரும்ப அசம்பிள் பண்ணும்போது நம்ம என்ன செய்யறோம், ரூம்குள்ள கொண்டு போற ஒவ்வொரு பொருளையும் கரெக்டா பர்ஃபெக்டா செக் பண்றோம். இந்த பொருள் நல்லா இருக்கா, இந்த பொருள் தேவையா, இந்த பொருள் வந்து சரியா இருக்கா. ஆஹ் ஒரு சில பொருட்களை வந்து நல்லா கிளீன் பண்ணி அதை பாலிஷ் பண்ணி அசம்பிள் பண்றோம். ஒரு சில பொருட்கள் வந்து இது சரியா இல்லை, ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து பக்கத்துல எடுத்து வைக்கிறோம். ஒரு சில பொருட்கள் அப்படின்னா பழைய பேப்பர்ஸ், இன்விடேஷன்ஸ், தேவையில்லாத அந்த மாதிரி துணிமணிகள், பழைய கர்டன்ஸ், இது எல்லாமே என்ன செய்யறோம், தூக்கி போட்டுறோம். ஸோ அப்போ ரூமை வந்து கிளீன் பண்ணும்போது பழைய பொருட்களை தூக்கி போடுறதுக்கும் ஆஹ் ஒரு சில பொருட்களை கிளீன் பண்ணி திரும்ப அசம்பிள் பண்றதுக்கும் நம்ம எப்பவுமே துக்கப்பட மாட்டோம் இல்லையா? சோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பல விஷயங்கள் இந்த ரூம் கிளீன் பண்றதுதான். ரூம் கிளீன் பண்ணும்போது தேவையானது வச்சுட்டு தேவையில்லாத தூக்கி போடும்போது எந்த கவலையும் இல்லை, எந்த எமோஷனும் கிடையாது. அதே மாதிரிதான் நம்ம வந்து நேத்து கூட நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, பிடிக்காதவங்களை நம்ம எப்படி மன்னிக்கிறது அப்படின்னு. அங்க பிடிக்காதவங்களை நீங்க மன்னிக்கணும் அப்படின்றது என்னன்னா, நீங்க அந்த அழுக்க தூக்கி போடுறது, உங்க ரூமை கிளீன் பண்றது. சோ ரூமை கிளீன் பண்ணணும்னா நமக்கு கோபம் வர தேவையில்லை. ஏன்னா இது குப்பை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது தான் உங்களோட டாஸ்க். அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா தூக்கி போட்டுருவீங்க. சோ இன்னைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ற அந்த பாத்திரத்தை கழுவிதான் நாளைக்கு சமைக்க முடியும். சோ அதே மாதிரி நம்ம ரூம், நம்ம மென்டல் ஹவுஸ், மென்டல் ஹவுஸ் அப்படின்றத ஒவ்வொரு ரூமா கிளீன் பண்றோம். நிறைய இருக்கு மென்டல் ஹவுஸ்ல, நிறைய ரூம்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன ரூமா கிளீன் பண்ணுங்க. அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிய வரும்போது பெரிய விஷயங்கள்ல அப்போ ஒர்க் பண்ணுங்க. ஆஹ் சொல்லணும்னா ஆஹ் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைங்க வந்து ஏதாவது சேட்டை பண்ணும்போது நம்ம கோவம் வரும், அவங்கள திட்டுறோம், ஏதோ ஒண்ணு பண்றோம். இவன் இப்போ இதே இந்த மாதிரிதான் பண்ண போறான், நாளைக்கும் இதே தான் பண்ண போறான் அப்படின்னு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அது அழிச்சிருங்க. எப்படிப்பட்ட தாய்க்கும் வந்து குழந்தைய மன்னிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிம்பிள். வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸை மன்னிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிம்பிள். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது அது ஈஸியா வந்து ஆஹ் இது பண்ணிடுறாங்க. சோ அந்த குழந்தைய ஃபிக்ஸ் பண்றீங்க இல்லையா, இவன் இதே தப்பு தான் நாளைக்கும் பண்ண போறான், நீ பாத்துட்டே இரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சோ அந்த விஷயத்த நம்ம எரேஸ் பண்ணிடுறோம். சோ நம்ம எப்போ அது மறந்துடுறோமோ அந்த குழந்தையும் அந்த தவறு பண்ணாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆஹ் இதுதான் சின்ன சின்ன ரூம்ஸ், நம்ம மென்டல் ஹவுஸ்ல இருக்கிற ஒரு சின்ன சின்ன ரூம்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன ரூம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. One by one one by one clean பண்றது. நம்ம பொண்ணு மேல நம்ம கோவம் இருக்கலாம், கணவர் மேல கோவம் இருக்கலாம், மாமியார் மேல, மருமகள் மேல, யார் மேல எந்த கோவம் இருந்தாலும் அது எல்லாமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அது கிளீன் பண்ணிடணும். இப்ப வந்து உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, அன்பா இருக்கீங்க, அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது வந்து இங்க ஸ்டோரேஜ் பிடிக்கும் அவ்வளவுதான். பட் ஆனா அது டீப்பா வந்து ஸ்டோர் பண்ண மாட்டோம், இருக்கு. பட் ஆனா ஒருத்தரை நம்ம வெறுக்கிறோம் இல்லையா, ஒருத்தரை வெறுக்கிறோமோ, கோவமா இருக்கோம், ஒருத்தர் மேல கோவமா இருக்கோமோ, அதெல்லாமே வந்து டீப்பா இங்க ஸ்டோர் ஸ்டோர் ஆகுது. உங்க மென்டல் ஹவுஸ்ல ஸ்டோர் ஆயிட்டு அது உங்களை உங்களுக்கு ஒரு தடையா அங்க உட்கார்ந்துருக்கு. சோ இது எல்லாமே நீங்க ஒரு சின்ன சின்ன அந்த மென்டல் ஹவுஸ்ல இருக்கிற சின்ன சின்ன ரூம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு ரூமா ஒவ்வொரு ரூமா நான் இது கிளியர் பண்ணிட்டேன், ஒண்ணும் இல்ல, ஒரு பூக்க ஆஹ் பூக்காரன் வர்றான், ஒரு முழம் போடுறேன்னு சொல்லிட்டு நல்லா இப்படி காட்டிட்டு அரை முழம் தான் போடுறான். அதுவும் இவன் கிட்ட அடுத்த வாட்டி வாங்கக்கூடாது, அங்க ஸ்டோரேஜ் ஆயிடும். சோ ஏதோ இது எல்லாமே வந்து தேவையில்லை, சரி போனா போகுது. யார் பண்ண பாவத்தை அவங்க திரும்ப அவங்களுக்கு வரும், அது நேச்சர். யார் செய்யறது அவங்களுக்கு திரும்ப வரும். சோ அங்க அவங்க மேல நம்ம வெறுப்ப வச்சு இங்க ஸ்டோர் பண்றது தேவையில்லை. சோ ஒரு காய்கறி ஆஹ் காய்கறி கடனா காய வாங்குற கடைக்காரனா இருக்கலாம், ப்ரொவிஷன்ஸா இருக்கலாம், இல்ல நம்ம பார்லரா இருக்கலாம், எது வேணா. நம்ம எங்க போனாலும் யார் என்ன பண்ணாலும் அவங்க மேல ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம வந்து ஆஹ் இது பண்றோம்னா அது ஸ்டோரேஜ். அது எல்லாமே குட்டி குட்டி ரூம்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த குட்டி குட்டி ரூம்ஸ் எல்லாமே கிளீன் பண்ணுங்க. அப்போ கொஞ்சம் பெரிய ரூம் எல்லாம் உங்களுக்கு அப்போ கண் ப உங்களுக்கு தென்படும். அப்போ அங்க நம்ம ஒர்க் பண்ணி அங்க நம்ம கிளீன் பண்ணலாம். ஸோ இந்த குட்டி குட்டி ரூம்ஸ் எல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. நம்ம பெருசா உம் இப்போ எனக்கு சொல்லணும்னா ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்கோம், ஒருத்தருக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் தராங்க, நமக்கு தரல அப்படின்னும் போது அந்த நபர் மேல நம்ம டெய்லி அவங்கள பார்த்து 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 அந்த ஒரு ஹேட்ரட் அப்படின்றது ஆழமா பதிவாகுது. அந்த ஹேட்ரட் அப்படின்றது தான் உங்களுக்கு நோயா மாறுது. அப்படின்னா டெய்லியே அந்த ஹேட்ரடுக்கு தண்ணி ஊத்துறீங்க, நீங்க அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறீங்க, டெய்லி அதுக்கு தண்ணி ஊத்தி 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 நல்லா பெருசா வளர விடுறீங்க, ஒரு பெரிய மரமா வளர விட்ட வளர விடும் போது அந்த ஹேட்ரட் தான் உங்களுக்கு நோயா மாறுது. சோ அந்த நோய் தான், அந்த நோய் போகணும்னா இந்த மரத்தை வந்து வெட்டி சாய்க்கணும். சோ அந்த ஹேட்ரட் அப்படின்ற மரத்தை நீங்க எப்போ வெட்டி சாய்க்கிறீங்களோ அந்த நோய் அப்படியே போயிடும். சோ இங்க பாத்தீங்கன்னா நோய் அப்படின்னு சொல்லும் போது அது தலைவலியா இருக்கலாம், முதுகு வலியா இருக்கலாம், ஷோல்டர் பெயினா இருக்கலாம், ஸ்டொமக் பெயினா இருக்கலாம், அல்சரா இருக்கலாம், கேன்சரா இருக்கலாம், போன் பெயினா இருக்கலாம், மூட்டு வலியா இருக்கலாம், கால்கள் வலியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நம்ம வந்து இப்ப பாக்குறோம் என்னென்னமோ புதுசு புதுசா பேரெல்லாம் சொல்றாங்க, எந்த வலி ஆனாலும் இருக்கலாம். சோ இப்போ நம்ம ஸ்டோர் பண்ண எமோஷன்ஸ் எல்லாமே அது ஓவர்லோட் ஆகும்போது அந்த எமோஷன்ஸ் வந்து எந்த இடத்துல போய் ஹிட் பண்ணுதோ அந்த இடத்துல நமக்கு நோயா அது மாறுது. சோ இதுதான் டிசீஸோட ப்ராசஸ். நமக்குள்ள நடக்கிறது நமக்கு தெரியல, பட் ஆனா ஒவ்வொரு டிசீஸ்க்கும் காரணம் ஒவ்வொரு ஸ்டோரேஜ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மென்டல் ஹவுஸ் கிளீனிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெகட்டிவ் பிலீஃப்ஸ், இது எல்லாமே மென்டல் ஹவுஸ் கிளீனிங்ல அந்த நெகட்டிவ் பிலீஃப்ஸும் நம்ம வந்து வந்து பார்த்து செக் பண்ணி ரிமூவ் பண்ணணும். ஸோ இப்போ இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் இப்போ முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து நம்ம சின்ன வயசுல பேரண்ட்ஸ் வந்து நம்மள என்ன சொல்றாங்க, நீ ஒரு முட்டாள், உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ ஒரு மக்கு, எதுவுமே தெரியாது அப்படின்னு வந்து அவங்க ரிப்பீட்டடா இது சொல்லும் போது இது ஒரு நெகட்டிவ் பிலீஃபா நமக்குள்ள போயிடுது. அந்த நெகட்டிவ் பிலீஃபா நம்ம அதை வந்து நம்ம மென்டல் ஹவுஸ்ல நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டதால லைஃப் லாங் அதையே நம்பிட்டே நம்ம இருக்கோம். சோ இதுதான் எல்லாருக்குமே நடக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், யார் எந்த எது வேணா இருக்கலாம். இப்ப வந்து இந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம், என்ன வந்து எங்க பேரண்ட்ஸ் மக்குன்னு சொல்லிட்டாங்க, அதை நான் நம்பிட்டேன், அதுக்குதான் நான் என்னோட வாழ்க்கையே வீணா போச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இங்க அது தேவையில்லை. ஏன்னா பேரண்ட்ஸ் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா அது எந்த சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி சொன்னாங்க நமக்கு தெரியாது. பட் ஆனாலும் அந்த பேரண்ட்ஸும் அவங்க வளர்ந்த முறை, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எப்படி ஹர்ட் ஆனாங்க அதுவும் வந்து அங்க வந்திருக்கு. சோ அவங்க பேரண்ட்ஸ் அவங்க பேரண்ட்ஸ் வந்து இவங்களை ஹர்ட் பண்ணதால அவங்க நம்ம தெரியும், ஒரு டூ ஜென்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோம்னா பெரியவங்களை பார்த்தாலே அப்படியே நடுங்கி சாவாங்க. ஒரு அம்மாவை பார்த்தாலும் அப்பாவை பார்த்தாலும் எல்லாருமே நடுங்கி சாவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் அப்ப இருந்துச்சு. சோ அந்த கல்ச்சர்ல வளர்ந்த அவங்க நம்மளை வந்து நல்லா பாத்துக்கிட்டாலும் அந்த கோவம் வர நேரத்துல சேம் ரிஃப்ளெக்ஷன் இவங்களுக்கும் வருது. அவங்க அப்பா அம்மா எப்படி எல்லாமே டீஸ் பண்ணாங்க, எப்படி எல்லாமே வந்து ஆஹ் குழந்தைங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்களோ இவங்களும் அதே பண்ண ஆரம்பிப்பாங்க. இங்க நம்ம செல்ஃபா நம்ம லவ் பண்ணி நம்ம மென்டல் ஹவுஸை நம்ம தான் கிளீன் பண்ணணும். ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு எந்த கொடிய நோய் ஆனாலும் அதுக்குரிய நோய் அதுக்குரிய ஃபீலிங்ஸை நீங்க கண்டுபிடிச்சு அதை எடுத்து கிளியர் பண்றீங்கன்னா அது கிளீன் ஆயிடும். Thank you masters.